நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் 12th லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான ஒரு மெக்கானிசம் ஆல்டால் குறுக்க வினை பற்றி பார்க்க போகிறோம். Aldol condensation. இந்த ரியாக்ஷனில் நம்ம அசிட்டால்டிகைடு ரெண்டு மாலிகுல் அசிட்டால்டிகைடு எடுத்துக்குவோம். அசிட்டால்டிகைடு ஃபார்முலா CH3CHO. CHOங்கிறது நம்மளுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஃபங்க்ஷனல் குரூப்பு. ஆல்டிகைடுக்கான வினை செயல் தொகுதி ரெண்டு மாலிகுல் இதை எடுத்துக்கிறோம். இதை டைல்யூட் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் இந்த ரியாக்ஷன் நடத்துகிறோம். அதாவது நீர்த்த NaOH முன்னிலையில் இந்த ரியாக்ஷன் நடத்துகிறோம். இதில் கிடைக்கிற ப்ராடக்ட் தான் யாருன்னா ஆல்டால். ஓகேவா? இது எப்படி கிடைக்குதுங்கிறதுக்கான மெக்கானிசம் பார்ப்போம் இப்போ. அதாவது வினை வழிமுறையை இங்கே பார்க்கலாம். இந்த ரியாக்ஷனில் மெயினாக என்ன இருக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரியாக்டன்டில் ஆல்ஃபா ஹைட்ரஜன் அப்படின்னு ஒன்று இருக்கணும். ஆல்ஃபா ஹைட்ரஜன் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ CHOங்கிறது நம்மளுக்கு தெரியும், ஆல்டிகைடுக்கான வினை செயல் தொகுதி. இந்த வினை செயல் தொகுதியோட ஸ்ட்ரைட்டாக அட்டாச் ஆகிருக்கக்கூடிய கார்பன் பேர் ஆல்ஃபா கார்பன். ஸ்ட்ரைட்டாக அட்டாச் ஆகிருக்கக்கூடிய அப்போ ஹைட்ரஜன் பேர் என்ன? Alpha hydrogen. So alpha hydrogen ஒன்று இருந்தால் தான் இந்த ஆல்டால் கண்டென்சேஷன்லேயே ரியாக்ஷன்லேயே இன்வால்வ் ஆகும். ஸோ அந்த மாதிரி மாலிகுல் மட்டும் தான் இதில் எடுத்துக்க முடியும். இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அசிட்டால்டிகைடு இதை நான் அப்படியே பிரித்து எழுதிக்கிறேன். CH3 அப்படிங்கிறத CH2Hன்னு பிரித்து எழுதிக்கிறேன். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படிங்கிறது ஒரு பேஸ், அதாவது காரம். அது கண்டிப்பாக எதை கொடுக்கும்? OH- அயனிகளை கொடுக்கும்னு தெரியும். ஸோ அந்த OH- அயனி தான் ஃபஸ்ட்டு இந்த ஆல்ஃபா ஹைட்ரஜனை வந்து தாக்க போகுது. ஓகேவா? ஸோ தாக்குது. ஸோ OH- H ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு எது கிடைக்கும்? நீர் மூலக்கூறு கிடைக்கும். வாட்டர் மாலிகுல் வெளியில் வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கக்கூடிய அந்த பாண்டு தனியாக இருக்குது. இந்த பாண்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் இங்கே யார் மேலே வந்துடுவாங்க? இந்த கார்பன் மேலே வந்துடுவாங்க. So CH2- CHO. So C மேலே மைனஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? கார்பேனயான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மொதல் ஸ்டெப்பில் ஸ்டெப் 1ல் என்ன நடந்திருக்கு? கார்பேனயான் ஃபார்ம் ஆயிருக்கு. கார்பேனயான் ஃபார்ம்டு, கார்பன் எதிரயனி உருவாயிருக்கு. இதுதான் முதல் ஸ்டெப்பில் நடக்கக்கூடிய ரியாக்ஷன். என்ன இருக்குது? அசிட்டால்டிகைடு எடுத்திருக்கோம். அதில் இருக்கக்கூடிய அந்த ஆல்ஃபா ஹைட்ரஜனை இந்த பேஸ் மாலிகுலில் இருக்கக்கூடிய OH- வந்து அட்டாக் பண்ணி வாட்டர் மாலிகுலர் ரிமூவ் ஆயிருக்கு. ஸோ கார்பன் மேலே மைனஸ் சார்ஜ் வந்துச்சு, கார்பன் எதிரயனி உருவாயிருக்கு. செகண்ட் ஸ்டெப்பு, ஸ்டெப் 2ல் என்ன ஆகும் அப்படின்னா இங்கே கிடச்சிருக்கக்கூடிய இந்த ப்ராடக்டை அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த கார்பன் எதிர் அயனி உருவாயிருக்கிறத எடுத்துக்கிறோம். இந்த வினையிலே பார்த்தோன்னா ரெண்டு அசிட்டால்டிகைடு எடுத்திருக்கோம். ஸோ இதில் இன்னொரு அசிட்டால்டிகைடை அப்படி இதோட ரியாக்ட் பண்ண வைக்கிறோம் இங்கே கிடச்சிருக்க ப்ராடக்டோட.
என்ன ஆகும்னா அந்த கார்பன் எதிரயனி இந்த கார்பனை வந்து தாக்குறதா நடக்கும். கார்பன் எதிரயனி கார்பனை தாக்குதல், இதுதான் ரெண்டாவது ஸ்டெப்பு. ஒன்றும் இல்லை, இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இதோட அட்டாச் ஆயிரும். அப்போது CH3 இந்த கார்பன் மேலே இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் ஆல்ரெடி இருக்குது இங்கே. இந்த CH2 CHO C double bond OH CHO எப்படினாலும் இதை எழுதலாம் ஆல்டிஹைடு. ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன ஆயிரும்னா இது வர்றவங்களுக்கு பிளேஸ் கொடுக்கறதுனால இந்த ஆக்சிஜன் இது கொடுத்த தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி இழுத்துக்கும். ஸோ அப்போது இது டபுள் பாண்டுங்கிறது சிங்கிள் பாண்டாக மாறி அந்த பாண்டில் இருக்க எலக்ட்ரான் எதை நோக்கி வந்துருச்சு? ஆக்சிஜனை நோக்கி. அதனால் ஓ மைனஸ்னு வந்துடும். அதனால் இந்த ஸ்டெப் 2ஓட டைட்டிலை நம்ம எப்படின்னு சொல்லலாம், அல்காக்சைடு ஃபார்மேஷன் அப்படின்னும் சொல்லலாம். ஓகேவா? ஆல்காக்சைடு உருவாதல், ஆல்காக்சைடு உருவாதல், அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஸ்டெப் 3, இங்கே கிடச்சிருக்கக்கூடிய இந்த அல்காக்சைடு அயனை எடுத்துக்கிறோம், கிடச்சிருக்க ப்ராடக்ட் அப்படியே எடுத்துக்கிறோம். இதை புரோட்டானேற்றம் பண்ணுறோம், அதாவது நீர் மூலக்கூறோட சேர்க்குறோம், ஹைட்ராலிசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாட்டர் மாலிகுல்னா HOHன்னு ஸ்ப்ளிட் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த O minus, இது HOHங்கிறது இது ப்ளஸ்ஸு மைனஸாக பிரியும்னு தெரியும். ஸோ O minus ஆட்டோமேட்டிக்காக யாரோட போய் ஜாயிண்ட் ஆயிடுவாங்க? H ப்ளஸ்ஸோட ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. ஸோ CH3 COH, இங்கே H, CH2 CHO. அப்போ இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த OH மைனஸ் வெளில வந்துடும். ஓகேவா? ஸோ அல்காக்சைடு அயானி வந்து எது என்ன இருக்குது? நீர் ஏற்றம் அடைஞ்சிருக்கு அல்லது புரோட்டான் ஏற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸ்டெப் 3. இங்கே உருவாயிருக்க இந்த ப்ராடக்டோட பேர் தான் என்ன பேர்? ஆல்டால். ஓகேவா? இதோட ஐயூபக் பேர் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முதல்ல எத்தனை கார்பன் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுவோம். வினை செயல் தொகுதியிலேருந்து தான் நம்ம நம்பர் கொடுக்கணும், அதாவது ஃபங்க்ஷனல் குரூப்பில் இருந்தால். ஸோ ரைட் சைட்லேருந்து நம்பர் கொடுக்குறோம். 1 2 3 4, 4 கார்பன் இருக்குது. So methane, ethane, propane, butane. So third இதில் சைடில் அட்டாச் இருக்கவங்க hydroxy group. So 3 hydroxy butane சொல்லுவோம். ஆனால் இங்கே ஆல்டிஹைடு வினைசெயல் தொகுதி இருக்கிறதுனால இதை எப்படி முடிக்கணும்? அல்னு முடிக்கணும். ஸோ பியூட்டன் நல். ஓகேவா? 3 ஹைட்ராக்சி பியூட்டனல். ஸோ ஆல்டால்ங்கிறது ஷார்ட் நேமு. ஸோ இதோட ஐயூபக் நேமுன்னு பார்த்தோன்னா 3 ஹைட்ராக்சி பியூட்டனல். இதுவும் ஒன் வேர்டில் கேட்பாங்க, ஆல்டால் என்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இதோட வினை முடியல. என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்னொரு ஸ்டெப்பு, இந்த கிடச்சிருக்கக்கூடிய ஆல்டாலை அப்படியே எடுத்துக்கிறோம்.
எடுத்துட்டு இதை ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணால் என்ன ஆகும்? இதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் மாலிகுல் ரிமூவ் ஆகும், மைனஸ் H2O. என்னென்னா இங்கே CH2 CHOன்னு இருக்கா, இதில் ஒரு ஹைட்ரஜனை மட்டும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கீழே எழுதிக்கிறோம். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? H2O remove ஆயிரும். ரிமூவ் ஆகுதுன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய சிங்கிள் பாண்ட் என்னவா மாறிடும்? டபுள் பாண்டாக மாறிடும். ஸோ அப்போ CH3 CH double bond CH CHO. இதோட பேர் என்ன பேருனா குரோட்டன் ஆல்டிஹைடு அப்படின்னு பேர். ஓகேவா? இன்னொரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். Aldol Condensation அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரியாக்ஷன் நம்ம எடுத்துருக்கக்கூடிய ரியாக்டனில் கன்ஃபார்மாக ஆல்ஃபா ஹைட்ரஜன் அப்படின்னு ஒன்று இருக்கணும். ஆல்ஃபா ஹைட்ரஜனா இந்த கார்பனைல் கார்பன்னு சொல்லலாம். கார்பனைல் கார்பன்னா ஆல்டிஹைடு, கீட்டோன் இதெல்லாம் கார்பனைல் கார்பன் சொல்லுவோம். ஸோ இந்த ஆல்டிஹைடு ஃபங்க்ஷனல் குரூப்போட ஸ்ட்ரைட்டாக அட்டாச் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன், ஸோ அதுதான் ஆல்ஃபா ஹைட்ரஜன். ரெண்டு அசிட்டால்டிஹைடு மாலிகுல் எடுத்துக்கிறோம். In presence of dilute base போடும்போது கிடைக்கிற ப்ராடக்ட் தான் என்னது? ஆல்டால். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த பேஸ்லேருந்து வரக்கூடிய OH மைனஸ் அயான் அசிட்டால்டிஹைடோட ரியாக்ட் பண்ணுது. அதில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா ஹைட்ரஜனை எடுத்துகிட்டு வாட்டர் மாலிகுலாக ரிமூவ் ஆயிடுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதில் என்ன ஆயிடுது? இந்த பாண்டு வந்து பாண்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் கார்பன் மேலே போயிடுது. ஸோ கார்பேன் அயான் ஃபார்ம் ஆகுது. நெக்ஸ்ட்டு இந்த கார்பேன் அயான் வந்துட்டு இன்னொரு அசிட்டால்டிஹைடு மாலிகுலோட கார்பனோட போய் அப்படியே அட்டாச் ஆகுது. ஸோ அட்டாச் ஆகும்போது இது பிளேஸ் கார்பன் வந்து இதோட அட்டாச் ஆகிறதுனால ஆக்சிஜன் தான் கொடுத்த ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி இழுத்துட்டு போயிடுது, எடுத்துட்டு. ஸோ ஆல்காக்சைடு அயான் ஃபார்ம் ஆகுது. நெக்ஸ்ட்டு அல்காக்சைடு அயான் எடுத்துகிட்டு புரோட்டானேட்டட் பண்ணுறோம், அதாவது வாட்டர் மாலிகுல் போடுறோம். ஸோ அந்த ஹச்சோட இது அட்டாச் ஆகுது, ஆகி கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் என்னது? ஆல்டால். ஸோ 3 ஹைட்ராக்சி பியூட்டனல் அப்படிங்கிறது. இந்த குரோட்டன் இதுலேருந்து குரோட்டனால்டிஹைடு ஃபார்ம் ஆகிறது எப்படின்னா ஆல்டால் எடுத்துக்கிறோம். ஸோ அதுலேருந்து ஹீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் உள்ள வாட்டர் மாலிகுல் ரிமூவ் ஆகுது. ஸோ அப்போ கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் யாருன்னா குரோட்டன் ஆல்டிஹைடு. Thank you.